இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாரையும் உங்களை வெளியில அனுப்பிச்சிருவோம்.
ஆகா சூப்பர், அருமையான மாடு. ஆகா சூப்பரா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, காலை வெற்றி பெற்றது. கமிட்டி. ஆகா சூப்பர், சூப்பரா, டைனிங் டேபிள் சூப்பர். மாட்டை புடி, ஒரு ஆள் புடி. டேய் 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 அம்மாளு, டேய்
மாட்டுக்கார மாட்டுக்காரங்களா, இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லைன்னு சொல்லுப்பா.
டேய்
ஆனா பரிசு இல்ல, பரிசு இல்ல, போ போப்பா. ஏன் பண்ண
மாடு புடி. புகழ் பெற்ற Jallikattu புகழ் வல்லம் டேவிட் அண்ணன் சார்பு வந்த மாடு. அந்த கொலை நாங்க ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடா, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரே ஆளு, ஒரு ஆளு புடி, சைக்கிள் ஒரு ஆளு புடி. கூப்பிடுது பாரு, கூப்பிடுது, கூப்பிடுது. ஒரு அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு டேவிட் அண்ணன் சார்பு வந்த மாடு, மாட்டு அருமையான மாடு. ஒரு ஆள் புடி, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு. மாட்டுக்கு
P S Justin Wins promoters வழங்கும் ஒரு cycle.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, மாட்டுக்கு ஒரு cycle.
P S D S Justin Wins promoters வழங்கும் ஒரு சைக்கிள்.
புகழ் பெற்ற Jallikattu புகழ் வல்ல புகழ் பெற்ற Jallikattu புகழ் வல்லம் டேவிட் அண்ணன் சார்பு வந்த மாடு.
இந்த மாட்டுக்கு
அந்த குளம் நாலு மாடு. புடி, ஒரு ஆள் புடி, தொட்டு புடி, நின்று புடி, நெருங்கி புடி.
D S Justin D S Justin Wins promoters வழங்கும் ஒரு cycle.
ஏய் மாடு யாரு? மாடு ஓனர் பிடிக்க விடாம இருக்க கூடாது. புடிஞ்சா புடி, பரிசு கிடையாது. ஏ மாடு உரிமையாளர் எட்டி போயா, எட்டி போ, மாட்டை புடிப்பா, மாட்டை புடி, ஒரு ஆள் புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள். super, அருமையான மாடு.
Justin Wins வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி ஒரு ஆள் புடி. மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரரை மிரட்டக்கூடாது. நல்ல மாடு நீங்களே கெடுக்காதீங்க. வீரர் புடிப்பா, வீரர் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர், அழகான மாடு. காலை வெற்றி பெற்றது.
வின்ஸ் ப்ரமோட்டர் ஜஸ்டின் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடுப்பா. அந்த குளம் நாகு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு.
இந்த டாடா ஏஸ் பின்னாடி நிக்கிறவங்கள வெளியில அனுப்புங்க.
புடிச்சு மாட்டை பிடிச்சிட்டு போ.
மாடு எப்படி வெளியில போகும்? ரன்வேல இவ்வளவு பேரை நிக்க வச்சீங்கன்னா எப்படி மாடு வெளியே போகும்?
அது கயிறு அது மேல போடுது, அதுக்கே பாயுதுப்பா.
ஏ கயிறை புடி, கயிறை புடி.
கைத்த போட்டு இழுப்பா, கைத்த போட்டு இழு.
நீ தொந்தரவு பண்ணக்கூடாது, மாட்டுக்காரன் தொந்தரவு பண்ணாம
பா, அடுத்தது போடா.
கயிறை போட்டு பிடிச்சாதான் சைக்கிள்.
உள்ள விடுங்க தம்பி, கீழே இறங்க, கீழே இறங்கு, கீழே இறங்கு. சூப்பர் சூப்பரா, அருமையான புடிடா, அழகுடா, அடாடாடாடாடாடாடா. சூப்பர் மாடு. கண்ணாலே மிரட்டுது, கண்ணாலே மிரட்டுது.
எப்பா டைனிங் டேபிள் கொடுத்து விடு இந்த மாட்டுக்கு.
காலை வெற்றி பெற்றது. எருமப்பட்டி Jallikattu விழா தலைவர் விக்டோரியா செந்தில் மாடுப்பா.
வெளியில போங்க, வெளில போங்க.
Jallikattu எருமப்பட்டி புகழ்பெற்ற எருமப்பட்டி Jallikattu விழா குழு தலைவர் விக்டோரியா செந்தில் அவர்கள் மாடுப்பா.
மில்டன் கார்விங் ஒர்க்
திரும்பி ரிட்டர்ன் வரானுங்க பாருங்க, எல்லாத்தையும் வெளில அனுப்பிச்சு விடுங்க.
மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய விழா சரவணனுக்கு வந்த மாடு. மரியாதைக்குரிய விழா சரவணனுக்கு வந்த மாடு.
Milton carving work உரிமையாளர் திவ்யா வழங்கும் மில்டன் கார்விங் ஒர்க் வழங்கும் ஒரு அண்டா.
ஆ அரா அரா தொட்டு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். அரா சூப்பரா சூப்பரா. மாட்டை புடி. சைக்கிள் மாட்டுக்கு சைக்கிள் புடி புடி. ஒரு ஆள் புடி. சூப்பரா தம்பி. விட்டாம புடா. ஆஹா சரி உள்ள போய். நல்ல மாடு, அருமையான மாடு. உள்ள போய் வெளில இல்ல வெளில டைமிங் இருக்கு, வெளில இல்ல.
நீ என்ன மாடு பிடிக்க வந்தியா இல்லையா?
சூப்பரா தம்பி, அருமையான புடிடா. விட்டுறாதடா விட்டுறாத, எல்லாம் கூட வரைக்கும் போயிடுறா. சிறந்த சூப்பர் மாடு, சிறந்த மாடு. புரியா? ஒரு சுத்து நின்றுருக்கா இல்ல ரெண்டு சுத்து நின்றுக்கியா? இல்ல இல்ல வெளில வர ஒன்றரை சுத்து இல்ல ஒரு சுத்து. தெளிவா நின்னு, தெளிவா நின்னு தம்பி. சூப்பர் சூப்பர். வீரர் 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 சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். உத்தம வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடுப்பா. வீரருக்கு சைக்கிளை விடுங்க, மாட்டு ஒரு சிறப்பு பரிசு கொடுங்க. அருமையான மாடு. எருமைப்பட்டி Jallikattu விழா குழு தலைவர் கூப்பிடுது.
கூட்டிட்டு போப்பா மாட்டை, மாட்டை பின்னாடி கூட்டிட்டு போ.
அருமையான மாடு. வந்திருந்த அனைவருக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் அமுது படைத்திருக்கும்பா.
உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கு. மாட்டி மாதா கோட்டைக்கு மாடு ஓடிட்டு வந்து யாரும் சாப்பிடாம போக கூடாது. வேங்கிடி குளம் சக அண்ணே
கோயில்ல இருக்கிற கல்யாண மண்டபத்துல சாப்பாடு வழங்கப்படுகிறது.
சொல்லுங்க, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், கஷ்டம் கேட்காதுங்க. நீங்க பேசுறப்ப நான் அமைதியா இருந்துக்கிறேன். வேங்கிடி குளம் சகாய அப்பா, வேங்கிடி குளம் சகாய ஆண்டவர் படப்பா. பாரம்பரியம் மாறாத, பழமை மாறாத ஒரு மெட்ரோ சிட்டிக்குள்ள இருந்தாலும் இன்னும் ஒரு கிராமத்து சாயல்ல பண்பாடு மாறாமல் பழமை மாறாமல் Jallikattu நடத்த ஆனா சூப்பர் மாடு. கூப்பிடு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. சூப்பர் மாடு. மாட்டை பிடிச்சா super super super.
Dominic Xavier வழங்கும்.
சைக்கிள் மாட்டை பிடிச்சா ஒரு சைக்கிள். மாட்டை பிடிச்சா யார் மாடா அந்த மாடு நின்று பாஞ்சா சைக்கிள். மாட்டை பிடிச்சா சைக்கிள். ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு புடி. தொட்டு புடி, தொடைய தட்டாரா வரா. சூப்பரா சூப்பரா. ஒரு ரெண்டு பேரும் அட்டன் பண்ணிருக்கேன், ஒரு ஆள் அட்டன் பண்ணு. தொட்டு புடி. இந்த Mathakottai Jallikattu களை கட்டுதான். சூப்பர். லூர்து மாடு வேடிக்கை வருது. Super super super. காளை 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 சூப்பர். அருமையான காளை காளை. புடி புடி. இன்னொரு சான்ஸ் தரேன் புடி. இன்னொரு சான்ஸ். யாராவது ஒரு ஆள் புடி புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். வீர் காளை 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 வெற்றி பெற்றதுப்பா. அருமையான காளை. அவ்வளவுதான். புடிச்சது தம்பி. காளை வெற்றி பெற்றதுன்னு சொல்றேன், அப்புறம் வீணா குத்து வாங்குறிய. புட்டு காளை வெற்றி. கால் மாட்டிக்கிறோம் தம்பி. புடி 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 புடி. அந்த பையன் தூக்குப்பா. அண்ணா மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க
இன்ஜூரி ஆயிருக்கு, இன்ஜூரி ஆயிருக்கு. உடனே உடனே அந்த பையனை தூக்கி போங்க. உடனே உடனே கொண்டு போங்க, கொண்டு போங்க அந்த பையனை.
தம்பி. எதுக்கு தம்பி தெண்டமா
ஆ, பாக்கியெல்லாம் சேஃப்டியா போயிருங்கப்பா.
தம்பி? காலை வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டேன், காதுல வாங்குறீங்களா
ஏய் தம்பி, மாட்டு உரிமையாளர், மாட்டு
சேஃப்டியா எப்பா,
இல்லையா
உரிமையாளர் திட்டாத.
சேஃப்டியா எட்டி போங்க. எல்லாம் போயிருங்க, மேல ஏறுங்க.
தம்பி, மாட்டு உரிமையாளர் நீ ஏன் திட்டுற? திட்டாத.
தம்பி? அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, எந்த மைக் கேட்காது, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
தம்பி மஞ்ச மஞ்ச ஏன் மஞ்சள் அள்ளி போடுற?
அண்ணா வேற மைக் பேசாதீங்க, ஒரு நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. டேய் மாட்டின் உரிமையாளர், மாட்டின் உரிமையாளர் நாங்க பேசிக்கிறோம், நீ பக்கத்துல வரக்கூடாது.
கைத்தா கைத்தா பிடிக்கல.
காலை வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு போ, மாட்டை இழுத்துட்டு போ.
கைத்த பிடிங்கப்பா, கைத்த பிடிச்சி இழுத்து போங்க. இந்த கைத்த பிடிங்கப்பா, இந்த கைத்த பிடிச்சி எடுத்து எடுத்து கொடுங்கப்பா.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
வாலண்டியர்ஸ் வாங்கப்பா.
கோட்டியா சோழன் மாட்டை முடிச்சா ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. ஐயாயிரம் ரூபாய் சொக்கா சூப்பர். அடடா சூப்பரா சூப்பரா விட்டுறாரு. அருமையான புடி ஒரு அண்ணாமலையாரா வீரர். ஆனா சூப்பரா தெரிக்க விடுச்சு. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
Mathakottai Sahayaraj Mathakottai
அருமையான காலை.
கொஞ்சம் தப்பா போயிடும், அதனால கோச்சிக்காதீங்க.
Amirtham industries உரிமையாளர் அமீர்தம் இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் சார்லஸ் வழங்கும்
ஒற்றை பரம்பரை வேங்கை பிரதர்ஸ்பா. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு புடி, நின்னு புடி புடி புடி. தம்பி மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத தம்பி. நல்ல மாட்டை கெடுக்கிற பாரு, நல்ல மாட்டை கெடுக்கிற. விளையாண்டுச்சுன்னா சைக்கிள் போட்டிருப்போம். மாடு நல்லா நின்று விளையாண்டா சைக்கிள். இந்த நிக்குது வெளியே போல, சரியா பாக்கல நீங்க.
தம்பி கைத்தவரா
ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு காலை வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி மது. பாடா சூப்பர் சூப்பரா அருமையான காலை. தோடு ஒரு ஆள் புடி, சூப்பர் மாடு புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிப்பா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஆள் புடி. மாட்டு ஓனரே சொல்றாரு ஒரு ஆள் பிடிக்க சொல்லி. புள்ளம்பாடி மாவீரன் ஆராய் முருகேசன் சார்பா நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி மதுப்பா. மாட்டின் பெயர் மது. காலை வெற்றி பெற்றது. புடிச்சு போ.
தாய் வீடு உரிமையாளர் விஜய்.
சூப்பர் மாடுப்பா, காலை வெற்றி பெற்றது. ஆகா சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு. சே கொஞ்ச நேரம் இருக்கலாம் மாடு. சூப்பர். ஆகா சூப்பரா சூப்பரா. புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள். நல்ல மாடு புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள். ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு மாட்டை புடிச்சா புடி. ஆவூர் கோவில் ஆவூர் பிரபுனை வழங்க ஒரு சைக்கிள்.
என்ன Maadu என்னடா ஆச்சு? வெற்றி பெற்றுச்சா இல்லையா Maadu? சொல்லுங்க. நேர
அருமையான மாடுப்பா, சூப்பர்.
பின்னாடி போவானே.
கோட்டை இன்ஜினியர் பிரதீப் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வீரசிங்க நாட்டை சேர்ந்த அருள்மிகு ஆலடியான் ஆசியுடன் Kannangudi post master Prabhakaran. அடாடா சூப்பர் சூப்பரா போஸ்ட் மாஸ்டர் புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சரி சூப்பர். அருமையான மாடு.
ஐயா டைனிங் டேபிள் கொடுத்துருங்க அந்த மாட்டுக்கு.
ஒரு குத்து ஒரு ஷாம்பட்டி தெய்வத்திற்கு கோவிந்தராஜ் மாடுப்பா. மாட்டின் பெயர் மாயி. புடி பாண்டவர் குரு மாடு.
மண் வர்ற மாட்டுக்கு மன்னார்குடி பிரபு சார்பா ஒரு அண்டா. மன்னார்குடி பிரபு சார்பா ஒரு அண்டா.
தம்பி ஏன் அங்க போற?
மாட்டுக்காரங்க ஏன் பண்ற?
இங்க நாட்டை சேர்ந்த குளவாய்ப்பட்டி ரவி Maadu. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளு புடி, ஆறா, ஒரு ஆள் புடி, ஆறா ஆறா, சூப்பர் சூப்பர்.
அண்ணா பேச்ச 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 விடலண்ணா.
அதான் வீரம். அதான் மாட்டின் உரிமையாளர்னா இப்படி இருக்கணும். ஒரு ஆள் பிடிக்க சொல்றா, நீ ஒதுங்கிக்க, நீ ஒதுங்கிக்க தம்பி, நீ ஒதுங்கிக்க.
அண்ணா போங்கண்ணா, போ மாட்டுக்காரன் கொஞ்சம் போங்கண்ணா.
பிடிக்க சொல் தம்பி, நீ பிடிக்க சொல்றீங்க, பக்கத்துல உங்கால கும்பலா இருந்தா அப்படி பிடிக்கிறது.
அண்ணா அண்ணா
கூட்டத்தை விலைக்கு விடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, மாட்டை அவுக்காத, ஒரு ஆள் புடி. சூப்பர். எருமப்பட்டி Jallikattu விழா தலைவர் விக்டோரியா செந்தில் மாடுப்பா.
வெளியில போங்க, வெளில போங்க.
Jallikattu எருமப்பட்டி புகழ்பெற்ற எருமப்பட்டி Jallikattu விழா குழு தலைவர் விக்டோரியா செந்தில் அவர்கள் மாடுப்பா.
Milton carving work
திரும்பி ரிட்டர்ன் வராதுங்க பாருங்க.
மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய விழா சரவணனுக்கு வந்த Maadu.
எல்லாத்தையும் வெளில அனுப்பிச்சு விடுங்க.
மரியாதைக்குரிய விழா சரவணனுக்கு வந்த Maadu.
Milton carving works உரிமையாளர் திவ்யா வழங்கும் மில்டன் கார்விங் ஒர்க் திவ்யா வழங்கும் ஒரு அண்டா.
ஆ அரா அரா தொட்டு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். அரா சூப்பரா சூப்பரா. மாட்டை புடி, சைக்கிள் மாட்டுக்கு சைக்கிள் புடி புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா தம்பி, விட்டுறாம புடா. ஆஹா, சரி உள்ள போயிடுச்சு. நல்ல Maadu, அருமையான Maadu. உள்ள போயிடுச்சு.
நீ என்ன Maadu பிடிக்க வந்தியா இல்லையா?
வெளில இல்ல வெளில டைமிங் இருக்கு, வெளில இல்ல. சூப்பரா தம்பி, அருமையான புடிடா. விட்டுறாதடா, விட்டுறாத, எல்லாம் கூட வரையும் போயிடுறா. சிறந்த சூப்பர் Maadu, சிறந்த Maadu. இப்படியா ஒரு சுத்து நின்றுருக்க, இல்ல ரெண்டு சுத்து நின்னுக்க, இல்ல இல்ல வெளில வர ஒன்றரை சுத்து இல்ல ஒரு சுத்து. தெளிவா நின்னு, தெளிவா நின்னு தம்பி. சூப்பர் சூப்பர். வீரர் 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 சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார். உத்தரவாக நின்னுங்க. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடுப்பா. வீரருக்கு சைக்கிளை விடுங்க, மாடு ஒரு சிறப்பு பரிசு கொடுங்க. அருமையான Maadu. எருமப்பட்டி Jallikattu விழா குழு தலைவர் கூப்பிடுது.
கூட்டிட்டு போப்பா மாட்டை, மாட்டை பின்னாடி கூட்டிட்டு போ.
அருமையான Maadu. மரியாதை
நிக்குது ரெண்டு பேர், ரெண்டு டாடா இருந்து இவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
மாடப்படி.
வெளியில துரத்தி அமுச்சு விடுங்க அவங்க எல்லாத்தையும்.
ஆஹா சூப்பரா சூப்பர். நல்ல புடி விடுறா தம்பி, தெரிஞ்ச விடுறா. மாடா வீரரா. ஆஹா சூப்பர். அருமையான Maadu. Maadu ஆ கிடையாது தம்பி, Maadu பின்னாடி வந்திருக்கு
டிவி உரிமையாளர் லாரன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
அண்ணா கோவில்ல வந்து சாப்பாடு ரெடியா இருக்கிறது.
தம்பி, முன்னாடி விட்டு பிடிக்கணும். விட்டுரு. வீரருக்கு ஆறு பிடிச்சு விடுங்க. காலை வெற்றி விட்டு. வேங்கிடி குளம் சகாய அப்பா, வேங்கிடி குளம் சகாய ஆண்டவர் படப்பா. பாரம்பரியம் மாறாத, பழமை மாறாத ஒரு மெட்ரோ சிட்டிக்குள்ள இருந்தாலும் இன்னும் ஒரு கிராமத்து சாயல்ல பண்பாடு மாறாமல் பழமை மாறாமல் Jallikattu நடத்த நான் சூப்பர் Maadu. கூப்பிடு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. சூப்பர் Maadu. மாட்டை பிடிச்சா super super super.
Dominic Savio வழங்கும்
சைக்கிள் மாட்டை பிடிச்சா ஒரு சைக்கிள். மாட்டை பிடிச்சா யார் மாடா இருந்தா Maadu நின்று பாஞ்சா சைக்கிள். மாட்டை பிடிச்சா சைக்கிள். ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு புடி, தொட்டு புடி, தொடைய தட்டாரா ஒரு சூப்பரா சூப்பரா. ஒரு ரெண்டு பேரும் அட்டன் பண்ணிருக்கேன், ஒரு ஆள் அட்டன் பண்ணு. தொட்டு புடி. இந்த Mathakottai Jallikattu களை கட்டுதான். சூப்பர். லூர்து Maadu சரிக்க வருது. Super super super. காளை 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 சூப்பர். அருமையான காளை காளை. புடி புடி, இன்னொரு சான்ஸ் தரேன். புடி, இன்னொரு சான்ஸ். யாராவது ஒரு ஆள் புடி, புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். வீர் காளை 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 வெற்றி பெற்றதுப்பா. அருமையான காளை. அவ்வளவுதான். புடிச்சது தம்பி. காளை வெற்றி பெற்றதுன்னு சொல்றேன், அப்புறம் வீணா குத்து வாங்குறிய. புட்டு காளை வெற்றி. கால் மாட்டிக்கிறோம் தம்பி. புடி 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 புடி. அந்த பையன் தூக்குப்பா.
அண்ணா மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க
இன்ஜூரி ஆயிருக்கு, இன்ஜூரி ஆயிருக்கு. உடனே உடனே அந்த பையனை தூக்கிட்டு போங்க. உடனே உடனே கொண்டு போங்க, கொண்டு போங்க அந்த பையனை.
தம்பி. எதுக்கு தம்பி தெண்டமா
ஆ, பாக்கியெல்லாம் சேஃப்டியா போயிருங்கப்பா.
தம்பி? காலை வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டேன், காலில்
ஏய் தம்பி, மாட்டு
சேஃப்டியா
வாங்குறீங்களா இல்லையா
உரிமையாளர், மாட்டு உரிமையாளர் திட்டாத,
எப்பா, சேஃப்டியா எட்டி போங்க. எல்லாம் போயிருங்க, மேலே ஏறுங்க.
தம்பி, மாட்டு உரிமையாளர் நீ ஏன் திட்டுற? திட்டாத.
தம்பி? அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, எந்த மைக் கேட்காது, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
தம்பி மஞ்ச, ஏய் மஞ்ச, ஏன் மஞ்சள் அள்ளி போடுற?
அண்ணா வேற மைக் பேசாதீங்க, ஒரு நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. டேய் மாட்டின் உரிமையாளர், மாட்டின் உரிமையாளர் நாங்க பேசிக்கிறோம், நீ பக்கத்துல வரக்கூடாது.
கைத்தா கைத்தா பிடிக்கல,
காலை வெற்றி பெற்றிருப்பா. மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு போ, மாட்டை இழுத்துட்டு போ.
கைத்தா பிடிங்கப்பா, கைத்தா பிடிச்சி இழுத்து போங்க.
அருமையான காலை. கால் கோட்டியா சோழன்.
கைத்தா
மாட்டை பிடிச்சா ஐயாயிரம் ரூபாய் ரொக்கா பரிசு. ஐயாயிரம் ரூபாய் சொக்கா சூப்பர். அடடா சூப்பரா சூப்பரா விட்டுறாரு. அருமையான குடி ஒரு அண்ணாமலையாரா வீரர். ஆனா சூப்பரா கேரிக்க விடுச்சு. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
மாதாக்கோட்டை சாராயராஜ், மாதாக்கோட்டை
அருமையான காலை. ஆகா நெருப்பு மாதிரி போகுது. ஆனா அந்த போன மாதிரி ராஜா பிரதர் சார்பா. ஆகா சூப்பரா தஞ்சாவூர் ஜஸ்டினுக்கு வந்த மாடு மேட்டுப்பட்டி பட்டவன் சாண்டவன் மாடு
ஒரு அண்டாவா ஒரு டைனிங் டேபிள்ல முடிஞ்சா ரெண்டு அண்டா போடுறீங்க.
மாடு போயிட்டு அவரு.
சூப்பரா போகுதுப்பா. அருமையான மாடு. கொம்பு காக்கும் தெய்வம் மனபால். ஆகா சூப்பரா. ஆண்டவர்களே பொறியாளர் சௌரிராஜ் வந்த மாடுப்பா. திருச்சி மாவட்டம் ரேவந்த் ரேவந்த் மாடு.
ஆழ ஆழ விழுந்தான் கேணி பாஸ்கர் வழங்கும் ஒரு அண்டா. ஆழ விழுந்தான் கேணி பாஸ்கர் வழங்கும் ஒரு அண்டா.
அண்ணே ஆ திருச்சி நவல்பட்டு கறிக்கடை ரமேஷ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
தப்பா போயிடும், அதனால கோச்சிக்காதீங்க.
அமீர்தாம் இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர், அமீர்தாம் இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் தாமஸ் வழங்கும்
குற்ற பரம்பரை வேங்கை பிரதர்ஸ்பா. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு புடி, நின்னு புடி, புடி புடி தம்பி. மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத தம்பி. நல்ல மாட்டை கெடுக்கிற பாரு, நல்ல மாட்டை கெடுக்கிற. விளையாண்டுச்சுன்னா சைக்கிள் போட்டிருப்போம். மாடு நல்லா நின்று விளையாண்டா சைக்கிள். இந்த இருங்க, முடிச்சு இந்த நிக்குது, வெளியே போல சரியா பாக்கல நீங்க.
தம்பி கைத்தோட
ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு காலை வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் சுரேசனே. அண்ணா இனிமேல் மாடா உட்காங்க ஒரு நிமிஷம். அருமையான மாடு காலை வெற்றி பெற்றது.
இப்போ ரொம்ப கம்மியா இருக்கு. இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாரையும் உங்களை வெளியில அனுப்பிச்சிருவோம்.
ஆகா சூப்பர், அருமையான மாடு. ஆகா சூப்பரா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, காலை வெற்றி பெற்றது. தம்பி மாடு ரிட்டன் என்பது மம்மி ரிட்டனோட மோசமானது. சூப்பர். கப்பல்ல சும்மா வச்சாங்க, வெள்ள கப்பலியா.
அண்ணா டாடா ஏசி கொஞ்சம் ஓரமா போயிருங்கண்ணே. வா.
கப்பல நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி மது. பாடடா சூப்பர், சூப்பரா, அருமையான காலை. தோடு ஒரு ஆள் புடி, சூப்பர் மாடு. புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிப்பா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஆள் புடி. மாட்டு ஓனரே சொல்றாரு ஒரு ஆள் பிடிக்க சொல்லி. புள்ளம்பாடி மாவீரன் ஆராய் முருகேசன் சார்பா நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி மதுப்பா. மாட்டின் பெயர் மது. காலை வெற்றி பெற்றது, பிடிச்சிட்டு போ.
தாய் வீடு உரிமையாளர் விஜய்.
சூப்பர் மாடுப்பா, காலை வெற்றி பெற்றது. ஆகா சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு. சே கொஞ்ச நேரம் இருக்கலாம் மாடு. சூப்பர். ஆகா சூப்பரா சூப்பரா. புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள். நல்ல மாடு புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள். ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு. மாட்டை புடிச்சா புடி. ஆவூர் கோவில் ஆவூர் பிரபுனை வழங்க ஒரு சைக்கிள்.
என்ன மாடு என்னடா ஆச்சு? வெற்றி பெற்றுச்சா இல்லையா மாடு? சொல்லுங்க.
அருமையான மாடுப்பா, சூப்பர்.
மாட்டுக்கு சஞ்சீவி ராபர்ட் கென்னடி வழங்கும் ஒரு அண்டா.
யார் வந்திருக்கா? இந்த இருங்க வரேன். அருமையான காலை காலை
ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர். புடி தம்பி, விட்டுறாத. அருமையான புடி, ஜோரா போகுது.
தம்பி உரிமையாளர் உரிமையாளர் நீ
சூப்பர் மாடுப்பா. இந்த மாடெல்லாம் என்னதான் தீவனம் கொடுப்பா. அருமையான மாடு. அந்த குளம் நாகு மாடுப்பா, அந்த குளம் நாகு மாடு. புரிய புகழ் பெற்ற Jallikattu புகழ் வல்லம் டேவிட் அண்ணன் சார்பு வந்த மாடு. அந்த குளம் நாகு மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடா. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரே ஆளு, ஒரு ஆளு புடி, சைக்கிள் ஒரு ஆளு புடி. கூப்பிடுது பாரு, கூப்பிடுது, கூப்பிடுது. ஒரு அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு டேவிட் அண்ணன் சார்பு வந்த மாடு. மாட்டு அருமையான மாடு. ஒரு ஆள் புடி, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு. மாட்டுக்கு
D S Justin Wins promoters வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. மாட்டுக்கு ஒரு cycle.
P S D S Justin Wins promoters வழங்கும் ஒரு சைக்கிள்.
புகழ் பெற்ற Jallikattu புகழ் வல்ல புகழ் பெற்ற Jallikattu புகழ் வல்லம் டேவிட் அண்ணன் சார்பா வந்த மாடு.
மாட்டுக்கு
அந்த குளம் நாலு மாடு. புடி, ஒரு ஆள் புடி, தொட்டு புடி, நின்று புடி, நெருங்கி புடி.
D S Justin D S Justin Wins promoters வழங்கும் ஒரு cycle.
ஏய் மாடு யாரு? மாடு ஓர புடிக்க விடாம இருக்க கூடாது. முடிஞ்சா புடி, பரிசு கிடையாது. ஏ மறுபடியும் உரிமையில எட்டி போயா, எட்டி போ. மாட்டை புடிப்பா, மாட்டை புடி, ஒரு ஆள் புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள். super, அருமையான மாடு.
Justin Wins வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி ஒரு ஆள் புடி. மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரரை மிரட்டக்கூடாது. நல்ல மாடு நீங்களே கெடுக்காதீங்க. வீரர் புடிப்பா, வீரர் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர், அழகான மாடு. காலை வெற்றி பெற்றது.
வின்ஸ் ப்ரமோட்டர் ஜஸ்டின் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடுப்பா. அந்த குளம் நாகு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு.
இந்த டாடா ஏஸ் பின்னாடி நிக்கிறவங்கள வெளியில அனுப்புங்க.
புடிச்ச மாட்டை பிடிச்சு போ.
மாடு எப்படி வெளியில போகும்?
ரன்வேல இவ்வளவு பேர் நிக்க வச்சீங்கன்னா எப்படி மாடி வெளியே போகும்?
அது கயிறு அது மேல போடுது, அதுக்கே பாயுதுப்பா.
ஏ கயிறு புடி, கயிறை புடி.
கைத்த போட்டு இழுப்பா, கைத்த போட்டு இழு.
நீ தொந்தரவு பண்ணக்கூடாது, மாட்டுக்காரன் தொந்தரவு பண்ணாம
பா அடுத்தது
கயிறை போட்டு பிடிச்சாதான் சைக்கிள்.
மாட்டு கைத்த போட சொன்னா அந்த தம்பி மண்டையை கைத்த போடுறான். புடிச்சு அவனை இழுத்துட்டு போய் வெளியில.
தம்பி சுருக்கு போடியா, சும்மா தூக்கி போட எப்படியா மாட்டான்?
மாட்டை வெளியே குமார் மாடு எம்பி டிரான்ஸ்போர்ட் பால்ராஜ் சார்பா அந்த மாடுப்பா.
தம்பி தம்பி இருப்பா, தர்றப்பா இருப்பா.
இந்த Jallikattu விழாவிற்கு பரிசளித்த எம்பி டிரான்ஸ்போர்ட் பால்ராஜ் கூழ்பானை மாடுப்பா. பத்தாயிரம் ரூபாய் மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய் பஞ்சு பஞ்சா போயிடுச்சு. ஐயா சாமிப்பட்டி சங்கிலி குறுப்பு கோவில் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் ஐயா சாமிப்பட்டி சங்கிலி கருப்பு கோவில் மாடு.
டாடா ஏஸ் முன்னாடி வாங்க.
சோழகிரிப்பட்டி
கோட்டை ராஜா வழங்கும் ஒரு அண்டா.
பிள்ளையார்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எல் சதானந்த மேலாசத்தாவடி கே எஸ் மாரி குருஸ் மாடுப்பா.
கோட்
காடு மரியாதைக்குரிய தொழிலதிபர் ஆர் என் ரவி அண்ணன் மாடு.
ஏப்பா உன்னை தான் சொல்றேன், வெளியில போ, வெளியில போ.
சூப்பர் சூப்பர் தெரிக்க விட்டுருச்சுவா. சூப்பர் மாடு. அண்ணன் மாதிரியே செட்டில் விளையாடுற மாதிரி கண்டிதம் பட்டு எஸ் சிவா சிவாஜி மாடுப்பா.
அனுப்புங்க, வெளியில அனுப்புங்க, ஒருத்தர் கூட இருக்க கூடாதுங்க.
தஞ்சாவூர் மாடு காப்பு கண்டிதம் சிவாஜி மாடு. கே பி அப்பு. ஆகா சூப்பர் மாடு. அப்புனாலும் அப்பதான் சூப்பர் மாடியா. அருமையான காலை சூப்பர். மண்ணின் மைந்த மனிதனை பண்பார் அண்ணன் எஸ் எஸ் ராஜ்குமார் காலைப்பா.
அண்ணன்
மரியாதை வர்ற மாடு சூப்பர் மாடுப்பா. சூப்பர் ஜோரா.
கலைமகள்
ஏய் மாட்டுக்காரு வெளில போப்பா, மாட்டுக்காரு வெளில போ.
தம்பி நீ
மாடு வெற்றி பெற்றது. மாடை பிடிச்சுக்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஒரு மாடு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. போடா பிரதர் போங்க. மாடு உள்ள திரும்ப திரும்ப உள்ள விடாதீங்க, போங்க. நல்ல மாடு, சூப்பர் மாடு. கைத்த போடுப்பா, கைத்த போடு,
ஏய் தம்பி நீ வெளியில போ.
கைத்த போடு கர்ணா, கைத்த போடு.
கைத சுருக்கு போடுப்பா, என்ன தூக்கி போடுற?
ஏய் நீ கயிறு போட வேணாம், இங்க பாரு, வெளியில போ. நீ
தம்பி நீ கயிறு போடாதீங்க, கருப்பு டீச்சர் கயிறு போடாத.
நீ முன்னாடி
கைத்த போடுங்க. இல்லை நான் அவுக்க மாட்டேன். அடுத்தாச்சா?
இருங்கப்பா, இருங்க இருங்க இருங்க.
அடுத்தாச்சுன்னா போயிட்டு வருங்க மேடம். அடுத்தாச்சுன்னா போயிட்டு விடுங்க.
அத்தாச்சா
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றதுப்பா. அவன் தான் தம்பி. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓனரு ஓனரு நீ தானே என்ன கூட்டு வந்தீங்கன்னு குத்துது. எத்தனை வாட்டி தான் அதே இடத்துல படுத்துக்கிற தம்பி. நானும் பார்த்துட்டேன், கரெக்டா அதே இடத்துல தான் படுக்கிறேன். போன ஜென்மத்துல அந்த இடத்துல படுத்துருந்து போல. தம்பி கீழே படுத்துக்க, நெஞ்சில குத்திடும்.
படு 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 நீ.
படுத்துக்க. ஏட்டி இழுத்து விட்டுக்க தம்பி, நல்லா இழுத்து விட்டுக்க. சூப்பர். வாட்ச் எல்லாம் கட்டி நல்லா ஸ்டைலா இருக்க. மாட்டை பிடிச்சி வெளில போகன்ற
அடுத்தது சொல்ற வரைக்கும் மாடு பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணு.
மேடம் சொல்ற வழி மாடை உட்காதீங்கண்ணே. உள்ள வண்டி நிக்குது, காயம் பட்டுரும்.
பின்னாடி போங்கண்ணே
மாதாக்கோட்டை இன்ஜினியர் பிரதீப் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வீரசிங்க நாட்டை சேர்ந்த அருள்மிகு ஆலடியான் ஆசியுடன் Kannangudi post master Prabhakaran. அடாடா சூப்பர் சூப்பரா போஸ்ட் மாஸ்டர் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, சரி சூப்பர், அருமையான மாடு.
ஐயா டைனிங் டேபிள் கொடுத்துருங்க அந்த மாட்டுக்கு.
ஒரு குத்து ஒரு
தம்பி போங்கப்பா, வாலண்டியர்ஸ் போங்கப்பா.
தம்பி வாலண்டியர்ஸ் வாலண்டியர்ஸ் எல்லாத்தையும் அனுப்புங்க.
உங்கள்கிட்ட கத்தவே முடியலப்பா.
Jallikattu பாக்குறாங்கன்னா மாடியில இருந்து போயிருப்பான். அருமையான மாடுப்பா, கூடாதுன்னு பட்ட பேர் சொல்லணும்னா ஹைகோர்ட் மாடு
ஏறுங்கப்பா.
மாடு டைனிங் டேபிள் ஏ
அருமையா ஒரு நல்லிணக்கம்னு சொல்றதுப்பா. குலதெய்வ இந்தோட குலதெய்வத்துக்கு கிருஷ்ணன் டோக்கன் வாங்கி கொடுத்துருக்காரு. சூப்பர், அருமையா. வாராப்பூர்ப்பா, புகழ்பெற்ற வாரை வளர் வாராப்பு நாடு குட்டி புலி மாடு சூப்பரா போகுதுப்பா.
நல்ல மாடு.
தங்கப்புடையான் பட்டி
கணபதி அண்ணன் சார்பா ஒரு அண்டா.
குட்டி மாட்டை கெட்டியா பிடிப்பா. சூப்பர் மாடுப்பா, சூப்பரா போகுது. காலை வெற்றி செயற்குழு உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சி பத்தாயிரம் ரூபாய். ஆகா சூப்பர்ப்பா, அருமையான மாடு.
இந்த மாட்டுக்கு தஞ்சை தஞ்சை ராஜா சைக்கிள், டைனிங் டேபிள் சுத்துனா சைக்கிள்.
வீரர் கேஎம்டி Jallikattu பேரவை ஜான் அஜய் திருக்கானர்பட்டி வீனிஸ் ப்ரொமோட்டர் தொழிலதிபர் டி என் ஜெஸ்டின் சார்பான மாடுப்பா. தஞ்சாவூர் புகழ்பெற்ற தொழிலதிபர் Jallikattu புகழ் வல்லம் டேவிட் நடக்கிற மாடு, வல்லம் டேவிட் நடக்கிற மாடு.
ஏப்பா மாட்டுக்காரங்க கொஞ்சம் உள்ள பின்னாடி போப்பா.
புடி வரால் புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு.
தம்பி மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க போப்பா பின்னாடி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
மாட்டுக்காரன் தள்ளி போ.
மாட்டுக்காரங்க பின்னாடி போ.
ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான
மாட்டுக்காரங்க
இப்ப புடி,
மாடு,
பின்னாடி போப்பா.
இப்ப புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
சூப்பரான மாடு, சூப்பர் மாடு தம்பி, அருமையான மாடு. இந்த மாடு எவ்வளவு அழகா விளையாடுது. இந்த மாட்டுக்கு தான் சில்வர் ஸ்டார் டோக்கனை புடிங்க வச்சாப்ல.
இந்த மாட்டுக்கு டிஎஸ் ஜஸ்டின் சார்பா ஒரு சைக்கிள்.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா, அருமையான மாடு,
தொழிலதிபர் டிஎஸ் ஜஸ்டின் சார்பா ஒரு சைக்கிள். சைக்கிள் எடுத்து கொடுங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆனா அருமையா விளையாடுதியா.
நல்ல மாடு, நல்ல மாடு.
ஆனா ஒரு ஆள் புடி, சிங்கண்டா சிங்கண்டா விட்டுறாரா. ஒரு ஆள் புடி எல்லாம் உற்சாகமா கேக்குறீங்க. Mathakottai Jallikattu சூப்பர். அனல் வருகுதா வருகுதா. சூப்பர் சூப்பரா, சிரிச்சுட்டே பிடிக்கிறான் தம்பி. சூப்பரா சூப்பர். புடி புடி, இரும்பு புடி. முகத்தை பாருங்க, சிரித்த முகத்துடன் இரும்பா பிடிச்சிருக்காப்லப்பா, உடும்பு மாதிரி பிடிச்சிருக்காரு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சூப்பர் சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரரை கூப்பிடுங்க.
Maadu பிடிச்சவனுக்கு சைக்கிளை கொடுப்பா. Maadu பிடிச்சவனா சைக்கிளை கொடு.
அண்ணன் டிஎஸ் ஜஸ்டின் சார்பா சைக்கிளை கொடு, சைக்கிளை கொடு. நல்ல மாடு.
அருமையான மாடு.
மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுங்க. நல்ல மாடு.
ஆ மாட்டுக்காரங்க கூட்டிட்டு போங்கண்ணே, கூட்டிட்டு போங்கண்ணே.
அடுத்ததாக தஞ்சாவூர் மாவட்டம் புதுப்பட்டி ராஜ்குமார்.
அண்ணா கூட்டிட்டு போங்க.
மாட்டு நல்ல மாடு.
ராஜ்குமார் மன்னனூர் முத்து கருப்பு வளர்ப்பு மாடுப்பா.
நீங்க கிட்டத்துல வராம இருந்தா நல்லா இருந்திருக்கோண்ணே. நீங்க தான் கிட்டத்துல வந்து கெடுத்துட்டீங்க மாட்டை. கிட்டத்துல வராம போயிருந்தா அது பாட்டு போயிருக்கும்.
கைத போடு கைத. பெச்சத்தக்க வகையில எந்த மாடு சுத்தினாலும் சைக்கிள், எந்த மாடு விளையாண்டாலும் டைனிங் டேபிள். ஆ சூப்பரா சூப்பர் சூப்பர்.
கேஜே கேஜே ஆல்போட் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
நேரா அந்த மாட்டை போட்டுருவான். நேரா.
ஆகா சூப்பர் சூப்பரா டைனிங் டேபிள் சூப்பர். மாட்டை புடி, ஒரு ஆள் புடி. டேய் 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 அம்மானு
மாட்டுக்காரன், மாட்டுக்காரங்க, இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல சொல்லுப்பா. ஆஹா, பரிசு இல்ல, பரிசு இல்ல. போ போப்பா. ஏன் பண்ண
தனியா உட்கார்ந்து சிரிப்பேன். ஐஜேகே மாநில இளைஞரணி செயலர் திருச்சி மாநில பி ஆர் சுரேஷ் அவர்களுக்காக மாடுப்பா. கோலார்பட்டி பல்லாம்பட்டி தெய்வ திரு கோவிந்தராஜ் மாடுப்பா. மாட்டின் பெயர் மாகி புடி.
மண் வர்ற மாட்டுக்கு மன்னார்குடி பிரபு சார்பா ஒரு அண்டா.
பாண்டவர் குரூப் மாடு.
மன்னார்குடி பிரபு சார்பா ஒரு அண்டா.
தம்பி ஏன் அங்க போற? மாட்டுக்காரங்க ஏன் பண்ற?
இங்க நாட்டை சேர்ந்த குளவாய்ப்பட்டி ரவி மாடு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளு புடி, ஒரு ஆள் புடி.
அண்ணா பேச்ச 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 இல்லப்பா.
ஆறா சூப்பர் சூப்பர். அதான் வீரம். அதான் மாட்டின் உரிமையாளர்னா இப்படி இருக்கணும். ஒரு ஆள் பிடிக்க சொல்றான். நீ ஒதுங்க, நீ ஒதுங்கிக்க தம்பி, நீ ஒதுங்கிக்க.
அண்ணா போங்கண்ணா, போ மாட்டுக்காரன் கொஞ்சம் போங்கண்ணா.
பிடிக்க சொல்ற தம்பி, நீ பிடிக்க சொல்றீங்க, பக்கத்துல உங்கால கும்பலா இருந்தா அப்படி பிடிக்கிறது.
அண்ணா
போய் கூட்டிட்டு வேலைக்கு கொடு.
அண்ணா
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, மாட்டை அவுக்காத. ஒரு ஆள் புடி, சூப்பர். வாய்ப்பு இருக்கு, ஒரு ஆள் புடி தம்பி, புடி மாடு, நல்ல மாடு புடி போடு. சூப்பர்.
இந்த இந்த
காலை வெற்றி பெற்றது
ஆ ஓகே.
மாட்டுக்கு ஒன்றிய செயலாளர் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணா பேட்ச் மாத்திரம்ண்ணே.
தம்பி.
அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் சார்பா.
டிஸ் இது என்ன பேருண்ணே? டிஸ்கஸ். ஆனா எனக்கு இந்த பிராமி எழுத்தெல்லாம் படிக்க தெரியாது, என்னன்னு தெரியல. தமிழ்ல இங்கிலீஷ்ல முடிஞ்சு ஹிந்தியில கூட எழுதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும், படிச்சிருவேன்.
மாட்டை விரட்டு. இந்த மாட்டு கைத்த பிடிச்சிலு.
இது என்ன மொழினே தெரியல.
இந்த மாடு கைத்த பிடிச்சிலுங்க.
அருமையான மாடு, சேர்த்து இழுங்க. அருமையான பேரு ஒயிட் ரோஸ். ஓனர் பேரு திருச்சி தமிழ் நல்லா இருக்கு, மாட்டு பேரு ஒயிட் ரோஸா. யாராவது தமிழ் பேரை வைக்க கூடாது. வெள்ளை ரோஜா சூப்பர் தம்பி. வெள்ளை ரோஜாவை தொல்லை தராம புடி தம்பி, கழட்டிக்கிட்டு போ. ரோஜா போயிருச்சா?
வினோத் அண்டா அண்டா போட்டுருங்க வினோத்.
சூப்பர். அருமையான காலை, அருமையான காலை. மோகினி நவமோகினி படம் பார்க்குற மாதிரி இருக்கு. விட்டலாச்சிரி படம் மந்திரவாதி மாதிரியே இருக்கு. மாட்டுக்கிட்டு மந்திரம் போட்டு அழைச்சிருந்தீங்களா நம்ம தர.
டாடா ஏஸ் முன்னாடி வாங்க. கட் பண்ணு.
சூப்பர் மாடு தெரிக்க விடுதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது. கைத்தை ரெண்டு கைத்து முடிச்சு இழுத்தா கொண்டு போயிடலாம். ரெண்டு கைத்து இழுத்துட்டு போனா தம்பி பச்சை துண்டு வாலண்டியர்ஸ் எல்லாம் தட்டி விடுங்க. சூப்பர். இந்த மாடு சீட்டு வரல, சீட்டு வரல. அண்ணே சீட்டு தெரியல. கலைமகள் எர்த் போஸ்ட் வந்த மாடு பவுட்டான்பட்டி கே குமார் மாடுப்பா. கலைமகள் எர்த் போஸ்ட் வந்த மாடு பவுட்டான்பட்டி கே குமார் மாடு. சூப்பர் மாடுப்பா. ஓபிஎஸ் ஒன்றிய செயலாளர் மரியாதை. நாட்டின் பெயர் வருமா போடு. வாஷிங் பவுடர் நிர்மா கண்ணவை மணிகண்டன் பொருளாளர் அண்ணன் அன்பு வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வருது.
ஒரு ஆள் படி. ஆகா தெரிக்க விடுது. சூப்பர்ப்பா. தலங்க குழுங்க குழுங்க போகுது. அருமையான மாடு.
டைனிங் டேபிள் கொடுத்துரு.
காலை வெற்றி ஆயிரம் ரூபா. பிரிச்சு பார்க்கல, கவர்ல இருக்கிறது தான். கம்மியா இருந்தா எங்கள்கிட்ட கேட்க கூடாது. மாட்டை பிடிச்சா ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. மாதா கோட்டை ஜான் பாலுக்கு வந்த மாடு. திருச்சி மாவட்டம் புத்தாம்பூர் தெய்வம் ஞானப்பிரகாச மாடு. பரிசு சொல்லுங்க.
தோலகிரிப்பட்டி அன்பனன் வழங்கும் அண்டா.
இந்த மாட்டுக்கு அண்டா தோலகிரிப்பட்டி அன்பண்ணன்.
அருமையான மாடு, ஜோரா போகுதுப்பா. மாட்டின் பெயர் கலந்தை. ஒரு ஆள் பிடிக்க சொல்லுங்கப்பா ஓனர்.
எப்பா வாலண்டியர்ஸ் வராதீங்கப்பா, அதான் சொன்னோம்ல,
சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. மாதா கோட்டை யாகப்பா ரெடிமேட் சார்பா வாடி வாசல் புகழ் தென்னலூர் முத்து பிரதேச மாடு.
நீ வாலண்டியர்ஸ் வர வேண்டாம், இந்த இடத்துக்கு வராதீங்க போங்க.
மாட்டின் பெயர் குழந்தை.
வர்ற மாட்டுக்கு
எப்பா வாலண்டியர்ஸ் எல்லாம் அங்கேயா இருக்கப்பா, ஏன் பார்க்க வரீங்க?
அதிமுக ஏஜே விக்டர் சார்பா ஒரு அண்டா.
இருங்க இருங்க விஜய், மாடு பாஞ்சிச்சு ஓடு தம்பி. சரி சரி தம்பி, மேல ஏறக்கூடாது, மாட்டை விடுங்க, உள்ள விடுங்க தம்பி.
சரி விடு விடு.
கீழே இறங்க, கீழே இறங்க, கீழே இறங்க. சூப்பர் சூப்பரா, அருமையான புடிடா, அழகுடா. அடாடாடாடாடாடாடா, சூப்பர் மாடு. கண்ணாலே மிரட்டுது, கண்ணாலே மிரட்டுது.
எப்பா டைனிங் டேபிள் கொடுத்து விடு இந்த மாட்டுக்கு.
காலை வெற்றி பெற்றது.
இப்படிதான் எல்லா மாட்டையும் விட்டாரீங்க.
முகுநாயகர் அவுக்க.